டெல்டா மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்காக தன்னை அர்ப்பணித்த பாரத நாடு எந்த வருஷம் விடுதலை பெற்றது? அடிமைப்படுவது என்பதற்கு பல காரணங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்று சொல்வது அது சாதாரண ஒரு தேர்தல் அல்ல. இருபத்தி ஆறிலே பாடம் புகட்ட வேண்டிய பொறுப்பிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஹிந்தி பிரச்சனை எப்ப தெரியுமா வந்தது? யார் அந்த பெரியார்? திராவிட கழகத்தினுடைய தலைவர் பெரியார் அவர்கள் சொல்லுகின்றார், திராவிட கழகத்திலிருந்து பிரிந்து வந்த பின்பாக தமிழகத்திலே ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் மொழி உணர்வை தூண்டிவிட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் மீண்டும் இந்தி பிரச்சனையை கொண்டு வருகின்றார். மூன்று லட்சம் தமிழர்கள் அழிக்கப்பட்டதற்கு யார் காரணம்? கலைஞர் அவருடைய ஒன்றரை மணி நேர உண்ணாவிரதம் தானே காரணம். ஒன்றுபட்ட பாரதம் வென்று காட்டும் நிச்சயம். ஒன்றுபட்ட பாரதம் வென்று காட்டும் நிச்சயம். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மேடையில் இருக்கின்ற மரியாதை மரியாதைக்குரிய இந்த கூட்டத்தினுடைய தலைவர் என் அன்பிற்குரிய தம்பி, டெல்டா மட்டுமல்ல தமிழகம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்காக தன்னை அர்ப்பணித்த அருமைக்குரிய சகோதரர் கருப்பு முருகானந்தம் அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய மாவட்டத்தினுடைய தலைவர் ஒண்டிமுத்து அவர்களே, நிறைவாக இங்கு நமக்கு வழிகாட்ட வருகை தந்திருக்கின்ற தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய எழுச்சிமிகு தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களே, மேடையில் இருக்கின்ற ஏனைய தலைவர்களே, அனைவருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றோம். பாரத நாடு எந்த வருஷம் விடுதலை பெற்றது சொல்லுங்களேன்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, அப்படிதானே? பாரத நாடு எந்த ஆண்டு அடிமைப்பட்டது சொல்லுங்க? ஆயிரம் ஆண்டுகள் அடிமைப்பட்டு கிடந்த பாரத நாடு, ஆயிரம் ஆண்டுகள் அடிமைப்பட்டு கிடந்த பாரத நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே விடுதலை பெற்றது. ஆனால் தமிழகம் அடிமைப்பட்டிருக்கின்றது. தமிழகம் எந்த வருஷத்தில் அடிமைப்பட்டது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே அடிமைப்பட்டது. இந்த அடிமைப்படுவது என்பதற்கு பல காரணங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. அரசியல் ரீதியான அடிமைகள், சமூக பொருளாதார ரீதியான அடிமைகள், கல்வி ரீதியான மற்றும் பல்வேறு காரணங்களினாலே அடிமைகள் என்று சொல்ல முடியும். ஆனால் இந்த தமிழகத்தை ஆட்சி செய்ய வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கத்திற்காக ஒரு கட்சி ஒட்டுமொத்த தமிழர்களையும் முட்டாளாக மாற்றி தமிழகத்தினுடைய ஆட்சியை கைப்பற்ற முடியும் என்று அவர்கள் சாதித்து காட்டிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. அறுபத்தி ஏழு அடிமைப்பட்டு கிடந்த நம்முடைய தமிழகம் எப்ப விடுதலை? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்று சொல்வது அது சாதாரண ஒரு தேர்தல் அல்ல. சிந்தனை ரீதியாக மழுங்கடிக்கப்பட்ட தமிழ் சமுதாயத்தை மீண்டும் தட்டி எழுப்பி, நீ இந்த மண்ணிற்கு சொந்தக்காரன், இந்த மண்ணை ஆள பிறந்தவன், உங்கள் குடும்பத்திற்குள்ளாகவே தலைமை பண்பு நிறைந்த மக்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள், குழந்தைகள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு அவர்களை தட்டி எழுப்பி இருபத்தி ஆறிலே பாடம் புகட்ட வேண்டிய பொறுப்பிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். எனது அருமை சகோதரர்களே, எந்த அளவுக்கு நம்மை முட்டாளாக்கி இருக்கின்றார்கள் என்பதை சற்று நீங்கள் கவனம் கொடுத்து பாருங்கள். இந்த ஹிந்தி பிரச்சனை எப்ப தெரியுமா வந்தது? ஆங்கிலேயர்கள் நம்முடைய நாட்டை அடிமைப்படுத்தி வைத்த நேரத்திலே பொதுமொழியாக ஆங்கிலத்தை கொண்டு வர வேண்டும் என்று நினைத்த நேரத்தில் சில காங்கிரஸ் தலைவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல சில காங்கிரஸ் தலைவர்கள் இந்தியை நாடு முழுக்க கொண்டு வர வேண்டும் என்று சிந்தனை செய்து முடிவெடுத்து செயல்பட ஆரம்பித்தார்கள். பாலகங்காதர திலகர் அவருடைய தலைமையில். அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு, அதுக்குள்ள நான் போக விரும்பல. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல இந்தி பிரச்சார சபாவை மகாத்மா காந்தி அவர்கள் சென்னையிலே துவக்குகின்றார்கள். திருச்சியிலும் துவக்கப்பட்டது. ஆகையினால இந்தி பிரச்சார சபா துவக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு.
இப்ப இன்னொரு பெரியவர், நீங்கெல்லாம் பரப்புனா ஹிந்தியை பரப்ப முடியாது, நான் தான் அதுக்கு தலைமை பொறுப்பை ஏற்பேன் என்று சொல்லி ஒரு பெரியவர் வர்றாரு. யார் அந்த பெரியார்? யார் அந்த பெரியார்? திராவிட கழகத்தினுடைய தலைவர் பெரியார் அவர்கள் சொல்லுகின்றார், இந்தியை வளர்ப்பதற்காக ஈரோட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய வீட்டை இந்தி பள்ளிக்கூடமாக மாற்றுவேன். இந்தி பள்ளிக்கூடமாக மாற்றினாரு. முப்பது மாணவர்களை தங்கி படிப்பதற்கான ஏற்பாடுகள் அனைத்தையும் செய்து கொடுத்தார் பெரியார் அவர்கள். இது சரித்திரம். ஆகவே இந்தி வேண்டும் என்று முதல் குரல் கொடுத்த தலைவர்களிலே மரியாதைக்குரிய பெரியார் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ராஜாஜி அவர்கள், சத்தியமூர்த்தி போன்றவர்கள், பல தலைவர்கள் அத்தனை பேரும் வேண்டினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல மும்மொழி கொள்கை ஏறக்குறைய ஹிந்தி வேண்டும் என்கின்ற நிலைமையில வருது. போராட்டங்கள் நடைபெறுகின்றன. அன்னைக்கு வந்து சிஎம் இருந்தது வந்து ராஜகோபாலாச்சாரியார் அவர்கள், ராஜாஜி அவர்கள். அது முடியுது. பின்னாடி என்ன வருது அப்படின்னு சொன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே திராவிட கழகத்திலிருந்து பிரிந்து வந்த பின்பாக தமிழகத்திலே ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் மொழி உணர்வை தூண்டிவிட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் மீண்டும் இந்தி பிரச்சனையை கொண்டு வருகின்றார்கள். பல போராட்டங்கள் நடைபெறுகின்றன. அப்பாவிகள் தீயிட்டு கொளுத்தப்பட்டார்கள். ஹிந்தி எப்படி தெரியுமா உருவகம் கொடுத்திருந்தார்கள்? எனது அருமை சகோதரர்களே, ஹிந்திக்கு அவர்கள் கொடுத்திருந்த உருவகம் அரக்கி, ஹிந்தி அரக்கி. அந்த அரக்கினுடைய வாயிலே ஒரு தமிழன் இருப்பான், கடிச்சு கொல்றது போல அப்படி ஒரு படத்தை போடுவாங்க. இதான் அறுபத்தைந்து அந்த காலகட்டங்களில். அதுக்கு முன்பாக அவர்கள் காட்டிய ஹிந்தியினுடைய படம். தமிழெல்லாம் பயந்துட்டான், ஹிந்தி வந்தாச்சுன்னு சொன்னா இந்த அரக்கிக்கு வாயில நாம போயிரும் அப்படின்னு. எனது அருமை சகோதரர்களை, இந்த நேரத்தை ஒன்றை குறிப்பிட்டு சொல்ல விரும்புகின்றேன். நான் மத்தியிலே அமைச்சராக இருந்தவன். நான் அமைச்சராக இருந்தபோது விஸ்வநாத் சர்மா என்று சொல்லக்கூடிய ஹிந்தி பண்டிட் ஒருத்தர், அவர் ஹிந்தி சொல்லிக் கொடுக்கக்கூடியவர். அந்த ஹிந்தி பண்டிட் நான் ஹிந்தி படிச்சேன். என்னை ஏறிச்சே ஏறலையே அது ரெண்டாவது விஷயம். நான் படிச்சேன். அங்க நான் படிச்சிட்டு இருக்கும் போது ஒரு நாள் தற்செயலா போறேன். என்னுடைய ஷிப்டுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு பேர் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. யார் அப்படின்னு சொன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்தி படிச்சிட்டு இருக்காங்க. என்னை பார்த்த உடனே கையெடுத்து கும்பிட்டாங்க.
வெளியே சொல்லிதாங்க அப்படின்னு நான் வாக்குறுதி கொடுத்தேன். நான் இதுவரைக்கும் சொல்லல. ஆகவே இப்படி ஆட்சிக்கு வந்தவர்கள், ஆட்சிக்கு வந்த பின்பாக தமிழர்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். முள்ளிவாய்க்கால் இந்த கொடுமையை பற்றி உங்களுக்கு சொல்லித்தர வேண்டுமா? மூன்று லட்சம் தமிழர்கள் அழிக்கப்பட்டதற்கு யார் காரணம்? கலைஞர் அவருடைய ஒன்றரை மணி நேர உண்ணாவிரதம் தானே காரணம். அதுதானே காரணமாக அமைந்திருந்தது. மூன்று லட்சம் தமிழர்களை கொன்றவர்களை அந்த ராஜபக்சே சென்று பாராட்டு தெரிவிப்பதற்காக பத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனுப்பி வைக்கப்பட்டார்களே, அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் போன நேரத்தில் அனுப்பி வைத்தது யார்? மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள், மரியாதைக்குரிய டி ஆர் பாலு அவருடைய தலைமையிலே சென்றார்கள். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அந்த குழுவிலே இருந்தார்கள். சுதந்திர நாச்சியப்பன் இருந்தார்கள். என் எஸ் வி சித்தன், எல்லாருக்கும் பேரும் சொல்ல வேண்டாம், எல்லாரும் இருந்தாங்க. அங்க வச்சு ராஜபக்சே சொல்றாரு, அன்னைக்கு கடைசி நாள்ல பிரபாகரன் கொண்ட நேரத்துல நீ இருந்திருப்பன்னா இன்னைக்கு நீ உயிரோடு இங்க இருக்க மாட்டே அப்படின்னு. ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, ஒரு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. ஒரு தமிழன், ஒரு தன்மான தமிழன் திருமாவளவன் அவர்கள் அங்கே அவமானப்படுத்தப்பட்ட நேரத்திலே தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய முதலமைச்சராக மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் இந்த நேரத்திலே ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. இன்னைக்கு தமிழகத்தினுடைய நிலைமை என்ன? ஆட்சிக்கு வந்து அறுபது ஆண்டுகள் நிறைவு பெற இருக்கின்றது. நிலைமை என்ன? எல்லா நிலைகளிலும் ஊழல், பேப்பரை திறந்தா கொலை, கற்பழிப்பு, ஒட்டுமொத்தமாக தமிழகம் அழிந்து கொண்டிருக்கின்றது. இந்த வீழ்ச்சியிலிருந்து தமிழகத்தை காக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே அர்ஜுனனுடைய இலக்கு எதில் இருந்தது? அர்ஜுனனுடைய இலக்கு எதுல இருந்தது? கண்ணில் இருந்தது போல பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய எட்டு கோடி தமிழர்களுடைய பார்வையும் திராவிட முன்னேற்ற கழகம் அழிக்கப்பட்டாக வேண்டும், ஒழிக்கப்பட்டாக வேண்டும், மீண்டும் ஜனநாயகத்தினுடைய ஆட்சி இங்கே வந்தாக வேண்டும் என்கின்ற நிலையை உருவாக்குவது மட்டுமே நம்முடைய இலக்காக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இங்கே வந்திருக்கக்கூடிய கடல் போல வந்திருக்கக்கூடிய அத்தனை சகோதரர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வைராக்கியத்தோடு வாழ்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கான காலம் என்று கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.